என்று விஜிக்கு தெரியும். விஜிக்கு தெரிஞ்சு நான் என்ன பண்றது? எனக்கு தெரியணும்ல. இங்கே திருப்பூரில் இங்கே ஒரே ஒரு வெயிலா இருக்கு. இங்கே வெயில்லாம் இல்லைப்பா. அப்பப்போ வெயில் அடிக்கும் லைட்டாக. அப்புறம் நார்மலாக நார்மலாக இருக்கும், அவ்வளோதான். ஹாய்ங்க. நீங்கள் விஜய் அண்ணன் சேர்க்கலாம் அக்கா. நான் எங்கே இருக்கேன்னு அவர் சொல்வார் அக்கா. விஜய் அண்ணன்னு எனக்கு தெரியாதுப்பா. நீங்கள் என்ன சொல்றீங்க? நான் புதுசு தானே, எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தானே அறிமுகப்படுத்தணும். என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு வந்து நாங்கள் வெண்பொங்கல்ப்பா. வெண்பொங்கல், தேங்காய் சட்னி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் டி செல்லம். ஹாய்ப்பா. ஹாய்ண்ணா, வணக்கம். விஜய் அண்ணன் யாருன்னு தெரிய யாருன்னு சொல்லுங்க. ஓகேவா?
ம், பேசுறீங்களா? ஜெல்லோ பேசுறீங்களா? நான் வருவா நான் வரவாவா? எதுக்கு? என்ன விஜி, என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் தாய்லாந்தில் உள்ள பற்றி பேசுகிறேன் அக்கா. அந்த அளவுக்குலாம் யோசிக்க முடியுமா என்னால? தாய்லாந்தில் வேலை செய்றீங்களா? அத்தாடி! அங்கேருந்து என்னோட வீடியோ பார்க்குறீங்களே, அதே எனக்கு பெரிய விஷயம். உங்கள் வீட்டுக்காரர் திட்ட மாட்டாரா? ஆ, திட்ட மாட்டார். எதுக்கு திட்டுறாரு? முன்னையெல்லாம் நாங்கள் ரெண்டு பேர் தான் போடுவோம். இப்போ அவர் போர் அடிக்குதுன்னு வரலேன்ட்டார். உங்கள் பக்கம் உங்களை பார்க்க வரவாவா? டைம் இருக்கும்போது சொல்கிறேன். தாய்லாந்துக்கு போய் வேலை செய்கிறீங்களா? சரி பாய், எல்லாத்துக்கும் பாய். டைம் ஆயிடுச்சு, தூக்கம் வருது. நாளைக்கு மீட் பண்ணுவோம். ஓகே. உங்கள் நே நம்பரா? என்னோட நம்பரா? என்னோட நம்பரில் சொல்ல முடியாது, சொன்னால் பப்ளிக் ஆயிரும்ல.